ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து உங்களுக்கு வந்து தேர்வு இல்லாமல் வந்து குரூப் ஃபோருக்கான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணாலும் நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பர்மனன்ட் government job தான். ஸோ உங்களுக்கு வந்து எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ்டி டூ தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். ஸோ போஸ்டிங்ஸ்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து நூலக உதவியாளர் category, so office assistant category, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முப்பத்தெட்டு மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ தமிழ்நாடு அரசுலேருந்து இந்து சமய அறநிலைத்துறை கீழே தான் வந்து பார்த்தோன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டீச்சிங் கேட்டகரிலையும் போஸ்டிங் வந்திருக்கு, நான் டீச்சிங் கேட்டகரிலையும் போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து நீங்கள் எப்படி வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்குன்னா, நீங்களே தான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். அப்ளிகேஷன் ஃபார்மெட் வந்து கரெக்டாக வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கிற மாதிரி வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு இங்கே வந்து பாருங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சி இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. பதிலாக ஃபோர்த்து ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு டீச்சிங் கேட்டகரியில் வந்து என்னென்ன டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்குன்னா zoology category, Malayalam, mathematics, botany கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வேகன்சி வந்து பாருங்கள் கம்யூனிட்டி வைஸாக வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து அடுத்தது வந்து பார்த்தோன்னா நான் டீச்சிங் கேட்டகரியிலையுமே வந்து போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பாருங்கள் தட்டச்சர் டைப்பிஸ்ட் கேட்டகரி, பண்டக காப்பாளர் கேட்டகரி, ஆய்வக உதவியாளர் கேட்டகரி, பதிவுரை எழுத்தர் ரெக்கார்ட் கிளர்க்கு, நூலக உதவியாளர் கேட்டகரி, ஸோ அதுக்கப்புறம் அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளருக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா எட்டாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். எயித்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நூலக உதவியாளருக்குலாம் வந்து பாருங்கள் டென்த்து நீங்கள் முடிச்சிருந்தாலே போதும். அதே மாதிரி பதிவுரை எழுத்தர் ரெக்கார்ட் கிளர்க்குக்கெலாம் டென்த்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஆய்வக உதவியாளருக்கும் வந்து பாருங்கள் டென்த்து நீங்கள் முடிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பண்டக காப்பாளருக்கும் டென்த்து தான் கேட்டிருக்காங்க. தட்டச்சர் டைப்பிஸ்ட் கேட்டகரிக்கு மட்டும் வந்து பார்த்தோன்னா டென்த்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டைப்பிங் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி நீங்கள் தமிழில் வந்து லோயர் ஹையர் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் டைப்பிங் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து இதுக்கான குவாலிஃபிகேஷன். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து வயது வரம்பு மற்றும் கல்வி தகுதி எல்லாமே வந்து தமிழ்நாடு அரசு விதிகளின்படி தான் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கே தெரியும். ஸோ தமிழ்நாடு அரசு விதிகளின்படி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சேலரிலாம் வந்து ஸோ பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் இருக்கும் அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கெலாம். அதே நூலக உதவியாளர், பதிவுரை எழுத்தர், இந்த மாதிரி ஆய்வக உதவியாளர் இது எல்லாத்துக்குமே வந்து பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து உங்களுக்கு அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். குறைந்தபட்சம் பதினெட்டு வயசு வந்து இருக்கணும். அதிகபட்சமாக வந்து பொது பிரிவாக இருந்தால் ஸோ முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும். அதே நீங்கள் பிசி எம்பிசி இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா முப்பத்தி நாலு வயசு வரைக்கும். எஸ்சி எஸ்டியாக வரீங்கன்னா முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஸோ தமிழ்நாடு அரசு விதிகளின்படி தான் உங்களுக்கான சேலரியாக இருக்கட்டும் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். பர்மனன்ட் government job தான். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.